அனைவருக்கும் என் இனிய மகிழ்வான வணக்கங்கள். செய்தித்தாள் வாசித்தல் என்பது ஓர் அருமையான பழக்கம். அந்த வழக்கத்தை ர. வீரபாண்டி மிக அழகாக செய்கிறார். தினமும் செய்தித்தாள் வாசிக்கும் ர. வீரபாண்டியை பாராட்டுவோம். செய்தித்தாள் படித்து பழகட்டும் குழந்தைகள். குழந்தைகளை உற்சாகப்படுத்துவோம்.
வணக்கம். என் பெயர் ரா. வீரபாண்டி. நான் மூணாவதுலேருந்து நாலாவது போகிறேன். புத்தக பிரியர் படிக்கப் போகிறேன். அமெரிக்கா வாழ் ஆப்பிரிக்காக்கார டாலியாவுக்கு புத்தகம் படிப்பதில் ஆர்வம் அதிகம். டாலியாவுக்கு 18 மாதங்கள் ஆனபோது அவருடைய தாய் ஷாலிமா கதைகளை வாசித்து காண்பிப்பார். அதை கேட்டு டாலியாவுக்கு அம்மா சொல்வற்றை சத்தமாக சொல்ல ஆரம்பிக்கிறாள். டாலியாவுக்கு 3 வயதான போது தானாக புத்தகங்களை படிக்க தொடங்கினார். இதை பார்த்த ஷாலிமா டாலியாவை தொடர்ந்து நூலகங்களுக்கு அழைத்து செல்கிறார்கள். அதை தொடர்ந்து டாலியா 4 வயதிலே 1000 புத்தகங்களை படித்து முடித்தார். பலரையும் வா சொல்ல வைக்கிறார். முதலில் தான் சொல்ல சொல்ல கதைகளை கேட்டு வந்த டாலியா ஒரு கட்டத்தில் தானாகவே படிக்க ஆரம்பித்து விட்டார். எங்கள் குடும்பத்தில் இருந்த ஒரே பெண் சிறந்த புத்தகம் வாசிக்கிறார்கள் வரவேண்டும் என்ற ஆசை டாலியா மூலமாக நிறைவேற்றியுள்ளார். அவருடைய ஆசைகளை வளர்ச்சியை பார்த்து பிறர் நூலக கூட்டமைப்புகள் கடிதம் எழுதி என் மகளை கௌரவிக்க வேண்டுகோள் வைத்தேன் என்பவற்றை ஆசை 2017ஆம் ஆண்டில் நிறைவேற்றி இருந்தார். அமெரிக்காவில் உள்ள லைப்ரரி ஆஃப் காங்கிரஸ் என்ற நூலகம் உலகிலேயே மிகப்பெரிய நூலகமாக கருதப்படுகிறது. இந்த நூலகத்திற்கு டாலியா அழைத்து வரப்பட்ட நூலகர்கள் இருக்கையில் அமர வைத்து கௌரவப்படுத்தினர். இதன் மூலம் உலகிலே மிக குறைந்த வயதில் நூலக நூலகரான சிறுமி என்ற பெருமை இவளுக்கு கிடைத்துள்ளது. ஒரு நாள் நூலகராக நியமித்துள்ளது. நூலகங்களால் பேசி டாலியா குழந்தைகள் எழுதி பல வெள்ளை நிறத்தில் சுவர் பலகை வைக்க வேண்டும் என்று யோசனை தெரிவித்துள்ளனர். லைப்ரரி ஆஃப் காங்கிரஸ் நூலகம் பந்தனம். 4 வயதிலிருந்தே தொடங்கி என்றிருந்தது. இன்று வரை நான் நிறைய புத்தகங்களை வாசிக்கிறேன். அதிக முறை லைப்ரரி ஆஃப் காங்கிரஸ் நூலகத்திற்கு வந்து சென்றிருக்கிறேன். இதன் தாக்குதலால் தான் பெரியவளாகி நூலகராக வேண்டும் என்பதை என்னுடைய கனவாக வைக்கிறேன் என்று சமர்ப்பிக்கிறார். வீடியோவில் தெரிவித்துள்ளனர். டாலியா இவை பார்த்து மற்றும் பெற்றோர்களுக்கு தங்கம் குழந்தைகளுக்கு சிறுவயது முதலே புத்தக வாசிப்பு பழக்கத்தை உருவாக்க வேண்டும் என்ற எண்ணம் தோன்றும் என்ற நம்பிக்கையை வளர்க்கிறார் சொல்கிறார் டாலியாவின் தாய் ஷாலிமா. மகிழ்வும் நன்றிகளும்.